இன்னைக்கு பாத்தீங்கன்னா வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமி வளர்பிறை அதுவுமா நம்ம தேவி மகாவாராகி அம்மனுக்கு விசேஷ ஹோம பூஜை நடத்துறோம். பொதுவா இந்த ஹோமம் அப்படின்னாலே எதுக்காக நடத்துறோம்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். சொல்லிய பொருளின் சொல்லிய பாட்டின் பொருளர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிங்கில் பல்லோரும் ஏத்த பணிந்துன்னு சொல்லிட்டு சிவபுராணம் முடியும். அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை நாம சொன்னாலும் சரி செஞ்சாலும் சரி, அது எதுக்காக செய்யறோம், என்ன நோக்கத்துக்காக செய்யறோம்னு சொல்லி தெரிஞ்சுட்டு நம்ம செஞ்சா மட்டும்தான் அதோட பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம அந்த பராசக்தியோட பாதத்தையும் கைலாசநாதரோட பாதத்தையும் அடையிறதுக்கு அது ஒண்ணே மட்டும்தான் வழி. எந்த விஷயம் செஞ்சாலும் சரி, நாம செய்யறது சரியா செய்யறோமா, அது எதுக்காக செய்யறோம், இப்படி செய்ய போறோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தெளிவா பண்ணோம்னா அந்த செய்யக்கூடிய செயலும் வெற்றி அடையும். அதுல எந்த தோஷ பாவம் இருந்தாலும் நிவர்த்தியாகி நம்ம இறைவன்கிட்ட போய் சேரலாம். இப்ப நம்ம அந்த ஹோமம் வளர்க்குறோம் அப்படின்றது எதுக்காக? ஒரு கஷ்டம் இருக்கு, ஒரு துக்கம் இருக்கு, அதை வந்து அம்பாள் பாதத்துல நம்ம சொல்லி அதுல இருந்து நம்ம நிவர்த்தி பெற்று நல்ல வாழ்க்கை அடையணுன்றதுக்காக தான் பிரார்த்தனை பண்ண வரோம். பிரார்த்தனை பண்ண வரும்போது நம்ம என்ன பண்றோம்? ஒரு கைங்கரியமா ஒரு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து தரோம், தேங்காய் பழம் கொண்டு வந்து தரோம், அம்மனுக்கு சாத்துறோம். அதெல்லாம் என்ன பண்றோம்? கடைசியா நம்மளே தான் எடுத்துட்டு போறோம். அதே பஞ்சபூதத்திலையும் மிகவும் பவித்திரமானது உன்னதமானது என்னன்னு கேட்டீங்கன்னா அக்னி தான். இந்த அக்னி பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே மேல் நோக்கி எரியக்கூடிய. மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் நமோ நமः. சுகந்த பரிமள ஸ்கந்தான் தாரயாமி. ஓம் மகாகணபதயே நமோ நமः. ஸ்கந்த கோபரி
ஓம் நமः. பிராணபிரதிஷ்டாபயாமி. ஓம் பிராணாய பிராணரூபாய பிராணலிங்காய பிராணபிரதிஷ்டாய ஸ்வாஹா. ஓம் ஜீவாய ஜீவரூபாய ஜீவலிங்காய ஜீவபிரதிஷ்டாய ஸ்வாஹா. ஓம் மந்த்ராய மந்திரரூபாய மந்திரலிங்காய மந்திரபிரதிஷ்டாய ஸ்வாஹா. ஓம் கலசாய கலசரூபாய கலசலிங்காய கலசபிரதிஷ்டாய ஸ்வாஹா. ஓம் பிரம்ம கதலே பலதாம்பூல நைவேத்ய நிவேத்யாமி. நைவேத்ய நிவேத்யானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஓம் நமः வாஹிமாசி தேவி துர்கம் நமோ நமः. வாஹிமாசி தேவி மகாவாராஹி துர்கம். ஸ்ரீமுக கற்பூர நீராஞ்சன ஜோதிஹே கர்ப்பூர நீராஜனம் தர்சயாமி. சர்வரக்ஷான் தாரயாமி. ஓம் தேவதேவ ஜெகநாத ஜெகதா சம்சகாரः அக்னிகாரியம் பிரபத்யோஹம் அனித்யான்.
வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. வை பூர்ணாஹுதிः சர்வவேதனாப்னோதிः சர்வமோ ஜயதி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் க்ளௌம் ஐம்
नमो भगवते वार्तालि वार्तालि वारागि वारागि वरागमुखि वरागमुखि अन्धे अन्दिनि नमः, रुन्धे रुन्दिनि नमः, जम्भे जम्बिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववागित्तसच्चुर्मोहगते जिह्वास्तम्भनं गुरु गुरो शीघ्रं वश्यं गुरु गुरो। ऐं क्लौं ऐं डह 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 डहस्राय हुम्बटे औषत्। ஓம் சேமலாய வித்மஹே ஹலகஸ்தாய தீமஹி தன்னோ வராகி பிரச்சோதயாத். ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ ஆதிவாராகி அம்பிகாயை ஸ்வாஹா. ஓம் சேமலாய வித்மஹே ஹலகஸ்தாய தீமஹி தன்னோ வராகி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஆக்ராபயாமி தூபதீபம் தர்சயாமி தூபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் காம் ஸ்ரீ தேவி மகாவாராகி அம்பிகாயை நமோ நமः. தூபதீபம் தர்சயாமி தூபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. அமிர்தோத்பவே அமிர்தவர்ஷினி அமிர்தம் ஸ்ராவய ஸ்ராவய ஸ்வாஹா. ஓம் பூ ஸ்வாஹா, ஓம் புவ ஸ்வாஹா, ஓம் சுவ ஸ்வாஹா, ஓம் பூர்புவஸ்வர. நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ, ருந்தே ருந்தினி நமஹ, ஜம்பே ஜம்பினி நமஹ. தானாம் சர்வேஷாம் சர்வவாசித்த சச்சுர்முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் குரு குரு. ஐம் க்ளௌம் ஐம் டஹ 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 டஹஸ்ராய ஹும்பட் நமோ நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ தேவி மகாவாரா
சர்வாபிஷ்டப்பிரதாயி மகாதேவி மகாதேவி பரசுந்தரி சர்வாபீஷ்டம் சாதய சாதய பதோ நாதய.